வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் இன அழிப்பு இடம்பெறவில்லை, அரசாங்கம் தெரிவிப்பு. போலீஸ் காவலில் ஏற்படும் மரணங்களை தடுக்க வழிகாட்டுதல்கள் வெளியீடு. மிகவும் நூதனமான முறையில் போதைப் பொருள் கடத்தி வந்த 3 பெண்கள் விமான நிலையத்தில் கைது. கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவை அனுமதிக்க முடியாது, அமைச்சர் சுனில் அறிவிப்பு. முப்படைகளை சேர்ந்த 12,000 பேருக்கு பதவி உயர்வுகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் இன அழிப்பு இடம்பெறவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அரசாங்கம் அறிவித்துள்ளதாக இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களை இலங்கை ராணுவம் அழித்திருந்தால் அதனையே இன அழிப்பு என குறிப்பிடலாம் என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் இவ்வாறு இடம்பெறவில்லை எனவும் அவ்வாறான சம்பவம் ஒன்று எப்போதும் இடம்பெறவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். போரின் போது சிவிலியன்களை பாதுகாத்துக் கொண்டே முன்னகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்திய போதிலும் படையினர் அவர்களை மீட்டிருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் இனவழிப்பு மேற்கொள்ளப்படாத எந்த ஒரு நாட்டிலும் சாட்சியங்களுடன் நிரூபிக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கனடா அல்லது உலகில் எந்த ஒரு நாடும் இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றதாக கூறினால் அதனை எதிர்ப்பதாகவும் அதனை நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் பெயர், அவர்களது சின்னங்கள் போன்றவற்றை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நினைவுகூரல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். போரில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூர்வதற்கு எவ்வித தடையும் கிடையாது என்ற போதிலும் பயங்கரவாத இயக்கம் ஒன்றை பிரசாரம் செய்யும் வகையிலான நிகழ்வுகளை அனுமதிக்க முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போலீஸ் காவலில் இருக்கும் போது மற்றும் போலீசாருடன் ஏற்படும் மோதல்களின் போது ஏற்படும் மரணங்களை தடுப்பது தொடர்பாக பொது வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிந்துரைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதலாம் இலக்கத்தின் கீழ் இந்த வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிந்துரைகள் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி 2020ஆம் ஆண்டு ஜனவரி முதல் இந்த ஆண்டு மார்ச் 31 வரையிலான காலப்பகுதியில் போலீஸ் காவலில் ஏற்பட்ட 49 மரணங்களும் போலீசாருடன் ஏற்பட்ட மோதல்கள் காரணமாக 30 மரணங்களும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிந்துரைகளை வெளியிட்டதாக ஆணைக்குழுவின் தலைவரும் முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதியுமான LTP Dehideniya தெரிவித்தார். இந்த வழிகாட்டுதல்களை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு போலீசார் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த ஆர்வம் காட்ட வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறினார். சுமார் 120 மில்லியன் ரூபாய் பெறுமதியுள்ள குஷ்டக போதைப் பொருள்களை மின்சார உபகரணங்களில் மறைத்து வைத்து கொண்டு வந்த 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூவரும் நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. 56, 46 மற்றும் 18 வயதுடைய 3 பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இந்த 12 கிலோகிராம் போதைப்பொருள் கையிருப்பை தாய்லாந்திலிருந்து வாங்கி இந்தியாவின் சென்னைக்கு வருவதற்கு 3 7 ஏர் கண்டிஷனர்கள் மற்றும் மின்சார சமையல் சாதனங்களுக்குள் கவனமாக மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. அங்கிருந்து நேற்று மாலை 6:30 மணிக்கு இண்டிகோ விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். கட்டுநாயக்க விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்த போது இந்த 3 பெண்களும் இதற்கு முன்பு பல சந்தர்ப்பங்களில் இதுபோன்ற மின் சாதனங்களை கொண்டு வருவதை சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் தொகையுடன் 3 சந்தேக நபர்களையும் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிலோ கணக்கில் உப்பு கொள்வனவு செய்வதற்கு அனுமதிக்க முடியாது என அமைச்சர் சுனில் ஹந்தினெத்தி தெரிவித்துள்ளார். இலங்கையில் உப்பளங்கள் அமைய பெற்றுள்ள அநேகமான இடங்களில் பெய்த கடும் மழையினால் உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்பார்க்கப்பட்ட அளவில் உப்பு உற்பத்தி செய்ய முடியாத காரணத்தினால் நாட்டில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார். காலநிலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது அதிகாரிகளுக்கோ முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் உப்பினை இறக்குமதி செய்ய அரசாங்கத்திற்கு நேரிட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் 1 கிலோகிராம் கொள்வனவு செய்யும் மக்கள் 10-15 கிலோகிராம் எடையுள்ள உப்பினை கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்தி வைத்துக் கொள்ள அனுமதிக்க முடியாது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உப்பு விநியோகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வல்ல மேற்கொள்ள வேண்டுமென அமைச்சர் சுனில் ஹந்தினெத்தி தெரிவித்துள்ளார். இலங்கையின் முப்படைகளிலும் பணியாற்றும் 12,434 பேருக்கு பதவி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஆயுதப்படையின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த கௌரவத்தை வழங்கும் வகையில் இந்த பதவி உயர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 16வது தேசிய போர் வீரர் நினைவு தினத்தை முன்னிட்டு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி போன்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஒப்புதலுடன் இந்த பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி இலங்கை இராணுவத்தின் 186 அதிகாரிகள் மற்றும் 10,093 ஏனைய வீரர்கள், இலங்கை கடற்படையின் 22 அதிகாரிகள் மற்றும் 1256 வீரர்களுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளன. அதே நேரம் விமானப்படையில் 9 அதிகாரிகளுக்கும் 868 வீரர்களுக்கும் பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள www.ceylontamil.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.